மிகப்பெரிய கட்டமைப்பு, இலங்கையினுடைய மிகப்பெரிய கட்டமைப்பு ராணுவ கட்டமைப்பு சம்பந்தப்பட்டிருப்பது உங்களுக்கு தெரிந்திருக்கின்றது. ஆகவே இந்த டக்ளஸ் தேவானந்தாவை மேலதிக விசாரணைகளுக்கு அப்புறம் இந்த ராணுவத்தினுடைய அக்கால பகுதியில் இருந்த ராணுவ அதிகாரிகள், ராணுவ சிப்பாய்கள், ராணுவத்தினுடைய உயர்மட்ட அதிகாரிகள் மட்டுமல்ல, நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சராக செயற்பட்டிருந்தவர்கள், பாதுகாப்பு அமைச்சர்கள், அவர்களுக்கு மேலுள்ள இலங்கையினுடைய அக்கால பகுதியில் இருந்த 90ஆம் ஆண்டு இருந்து 2019ஆம் ஆண்டு வரைக்கும் உள்ள ராணுவ இலங்கையினுடைய ஜனாதிபதிகள் விசாரிக்கப்பட வேண்டும் சர்வதேசங்களே. ஆகவே இது ஒரு சாதாரண விடயம் இல்லை. இந்த விவகாரங்கள் சர்வதேசம் வரை கொண்டு போக வேண்டும். இன்றைக்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா என்பவர் ஒரு சாட்சியாக மாறியுள்ளார். அவருடைய வாக்குமூலங்கள் அதோட இன்னும் மிகவும் மிகவும் விடயம், இன்றைக்கு ராணுவம் துப்பாக்கிகளை வழங்கி இருக்கின்றது. அந்த ராணுவத்தினுடைய துப்பாக்கிகளை வந்து சட்டவிரோதமாக அமைச்சர் டக்ளஸ் பயன்படுத்தியிருக்கின்றார். இதை இலங்கையினுடைய காவல்துறை இன்று பிடித்திருக்கின்றது. அதாவது ஐஜிபிக்கு கீழே இருக்கக்கூடிய குற்றப்புலனாய்வுத்துறை இன்றைக்கு இதை விசாரணை செய்திருக்கின்றது. இன்றைக்கு ராணுவமே இலங்கையினுடைய காவல்துறையே ராணுவத்தை காட்டி கொடுத்திருக்கின்றது. இது மிகப்பெரிய எங்கள் சாட்சியம். ஏன்னா உலகில் நாங்கள் தான் கத்திக் கொண்டிருக்கின்றோம், தமிழர்கள் தான் கத்திக் கொண்டிருக்கின்றோம். இங்கு ராணுவ குழுக்கள் இயங்கின, இங்க கடத்தல்கள், கொள்ளைகள், சகல துப்பாக்கி சூடு நடத்தப்படுகின்றன. அதுக்கு எங்களுடைய அதை நம்பவில்லை. இன்று அமைச்சருடைய சாட்சியங்கள் மூலமாக இலங்கை காவல்துறை ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு, இன்றைக்கு இலங்கையினுடைய காவல்துறை இலங்கை ராணுவத்தை பிடித்து கொடுத்திருக்கின்ற ஆதாரமாக. ஆகவே இந்த விதமான ஒரு காரணமின்றி உடனடியாக சர்வதேச நீதிமன்றம் அல்லது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றங்கள் இதை சர்வதேச ஊடகங்கள் ஊடாக இந்த செய்தியை நீங்கள் எடுத்து அங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய புலம்பெயர் தேசத்துக்குள் இருக்கக்கூடிய எங்கள் தமிழ் அமைப்புகள் இந்த விவகாரங்களை அந்தந்த எம்பசிகள் சொல்லக்கூடிய எம்பசிகள் ஊடாக அந்தந்த நிறுவனங்களுக்கு அனுப்பி உடனடியாக வந்து இந்த விவகாரத்தை சர்வதேசத்துக்கு பாரப்படுத்த வேண்டும். ராணுவத்தினுடைய சாட்சியமாக இன்றைக்கு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இருக்கின்றார். ஆகவே இந்த காலகட்டத்திலே டக்ளஸ் தேவானந்தா இப்போதோ நாளையோ வெளியில வருவாரோ வரமாட்டாரோ என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அரசாங்கம் நிச்சயமாக இனிவரும் காலங்களில் இதை ராணுவத்துக்கு எதிராக ஒரு கேஸ் வந்திருக்கின்றபடியா குற்றச்சாட்டு, நிச்சயமாக இந்த குற்றச்சாட்டை மறைப்பதற்கான தேவை ராணுவத்துக்கு இருக்கின்ற இந்த அரசாங்கத்துக்கு கட்டாயம் இருக்கின்றது. ஆகவே இந்த அரசாங்கம் இதை மூடி மறைப்பதற்கோ அல்லது ஒரு சின்ன ஒரு பிஸ்டல் கேஸோட இதை நிற்பாட்டுவதற்கோ நாங்கள் விட முடியாது. ஆகவே அந்த 16 துப்பாக்கிகள், 1000க்கும் மேற்பட்ட குண்டுகள் இந்த இருக்கின்றன. ஆகவே இலங்கை ராணுவம் சர்வதேச அரங்கிலே நிப்பாட்டப்பட வேண்டும் என்பதை கூறிக்கொள்வதோடு இந்த கூறிக்கொள்வதோடு எங்களுடைய இளம் சமூகம் வடகிழக்கிலே இருக்கின்ற அல்லது புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற இளம் சமூகத்தினருக்கு நான் ஒரு காட்டமாக ஒரு கண்டிப்பான விஷயத்தை சொல்கின்றேன். எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவருடைய கைதையும் எங்கள் மக்கள்கள் ஆதரித்தோ அல்லது அதை ஒரு வெற்றிகரமான ஒரு இது சொல்ல ஒரு நிகழ்வையோ கொண்டாடக்கூடாது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இது ஜேவிபி அரசாங்கத்தினுடைய திட்டம் நிகழ்ச்சி நிரலும் ஒன்று. ஆகவே கைது செய்யப்படட்டும், கைது செய்யப்பட வேண்டியவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அவர்கள் குற்றம் அளித்திருந்தால் அவர்களுடைய நடவடிக்கை நீதிமன்றம் ஊடாக குற்றத்தை தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் ஆணித்தரமாக இருக்கின்றோம். அதே நேரத்திலே ஜேவிபியினுடைய இந்த திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரல்கள் இனியும் தொடரப் போகின்றது வடகிழக்கு முழுவதும். அந்த எங்களுடைய வரலாறு தெரிந்த அரசியல் கட்சி தலைவர்களை தூக்கி அவர்களை சிறையில் அடைத்து விட்டு பல கோமாளிகளை இன்றைக்கு வடகிழக்கில் இறக்கி இருக்கின்றார்கள். அந்த கோமாளிகள் இன்று வந்தால் உங்களுக்கு தெரியும், அவர்களுடைய ஒரு கூட்டத்தை கூட நடத்த முடியவில்லை, ஒரு பாராளுமன்றத்தை கதைக்க முடியவில்லை. அவர்கள் இன்று எங்களுக்கு வடகிழக்கு என்பது தமிழர்களுடைய கலாச்சார பூமி, பண்பாட்டு பூமி. இந்த பூமியிலே எங்களுடைய மக்கள் நாங்கள் நீண்ட காலமாக பாராளுமன்றத்திலே எங்களுடைய தலைவர்கள் உரையாற்றி இருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், தஞ்சை செல்வா தொடக்கம், ஜிஜி பொன்னம்பலம் தொடக்கம் இன்று வரைக்கும் எவ்வளவு தலைவர்கள் உரையாற்றி இருக்கின்றார்கள் அத்தனை மொழிகளிலும். ஆனால் இவர்களுடைய இந்த எங்களுடைய வார்த்தைகள் என்பது மிக கவனமாகவும் தெளிவாகவும் இருக்கும். ஆனால் இன்றைக்கு தரங்கட்ட ஒரு அரசியலுக்கு வந்திருக்கின்றது. அதை எங்களை மக்கள் நாங்கள் சொல்ல தேவையில்லை. இன்றைக்கு.